ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி விழுமா என காத்து கொண்டிருக்கும் ஒரு கூட்டம். நிச்சயமாக இது நூறு சதவீதம் உண்மைதாங்க. அதாவது விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு தன்னுடைய உழைப்பினால் உயர வேண்டும் என்ற எண்ணமும் உறுதியும் கொண்டிருப்பாங்க. எப்போவுமே மற்றவங்களை சார்ந்து வாழ்வது இவர்களுக்கு பிடிக்காது. அதாவது எலி வலையாக இருந்தாலும் தனி வலை வேண்டும் என்ற ஒரு தத்துவம் இருக்குது. அது மாதிரி தன்னுடைய முயற்சி தன்னால் ஆகக்கூடியது என்னவோ அதை நம்பி இருக்கக்கூடியவங்க. உதவின்னு கூட யாருக்கிட்டையும் பெருசாலாம் போய் கண்டிப்பாக நிற்கவே மாட்டாங்க. அதான் உண்மை. சில சூழ்நிலைகளில் தேவைப்படக்கூடிய உதவி தவிர்க்க முடியாத நேரங்களில் மட்டுமே மற்றவர்களிடம் உதவி கேட்பார்கள். மற்றபடி மற்றபடி எல்லா நேரமும் கூட வந்து உதவி கேட்கக்கூடிய அந்த ஒரு குணம் கிடையாது. கௌரவம், அதாவது மதிப்பு மிக்கவர்கள். எப்போவுமே வந்து தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு குணம் இருக்காது. தன்னை உயர்த்தி நிற்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்ப்புக்கள் மறைமுக எதிர்ப்புகள் தாங்க. நேரடியாக வந்து எதிரி இருக்க மாட்டான். அதே மாதிரி சில சூழ்நிலைகளில் இவர்களுடைய கோபத்தினால் எதிரிகளை அதிகப்படுத்துவாங்க. விருச்சக ராசி கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப நல்லது. இவர்களுடைய சறுக்கல் அப்படின்றத ஒரு கூட்டம் எதிர்பார்த்துருக்கும். அந்த கூட்டம் இவர்கள் கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா இவங்க இருக்கக்கூடிய இடத்துல எந்த சூழ்நிலையையும் தனக்கானதாக மாற்றி கொள்ளக்கூடிய அந்த தந்திரமும் பலமும் நிச்சயமாக நிறைஞ்சிருக்கும். அதாவது எந்த ஒரு இடத்திலும் த சென்று தனக்குரிய இடமாக அதை மாற்றி கொள்ளக்கூடிய அந்த ஒரு தந்திரம் இருக்கிறதுனால இவர்களுக்கு எப்போவுமே எதிர்ப்புகள் இருக்கும். இயல்பாகவே வந்து நல்ல குணம் கொண்டிருப்பார்கள். எப்போவுமே அதிகாரத்தால் ஒரு விருச்சக ராசியை கட்டுப்படுத்தவே முடியாதுங்க. அது தற்காலிகம்தான். நிரந்தரமாலாம் சத்தியமாக சொல்கிற கட்டுப்படுத்தவே முடியாது. தற்காலிகம், ஒரு சிறு மாதங்கள், ஒரு சில வருடங்கள், அவ்வளோதான ஒழிய நிரந்தரமாக ஒரு விருச்சக ராசியை கட்டுப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அன்பால் கட்டுப்படுத்தலாம். அடக்குமுறை, அதிகாரத்தால் கட்டுப்படுத்துவது என்பது இயலாத ஒரு காரியம். ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் அன்பால் கட்டுப்படுத்தி அவங்கள அங்கே வச்சிருக்கலாம் ஒழிய அதிகாரத்தால் கட்டுப்படுத்தி ஒரு நாளும் வைத்திருப்பது மிக கடினம். அதிகாரத்துக்கு விருச்சகம் கட்டே படாது. அதிலும் விருச்சக ராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு அதிகாரத்துக்கு துளி கூட கட்டுப்பட மாட்டாங்க. அன்புக்கு எவ்வளோ வேணாலும் கட்டுப்படுவாங்க. அதாவது நீங்கள் ஒரு ஆர்டர் போடுறீங்க, இதை செஞ்சு தான் ஆகணும், உன் கடமை, வேறு வழி கிடையாது, செய்து தான் ஆகணும்னு சொல்கிறீங்கன்னா அந்த இடத்துல விருச்சக ராசி பணிந்து போவது மிக கடினம். இதை கொஞ்சம் எனக்காக செஞ்சு கொடுங்களேன், கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள். அது எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் உங்களுக்காக கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. அதுதான் விருச்சகம். விருச்சகம் எப்போவுமே அன்புக்கு கட்டுப்பட்டவங்க தான். அதிகாரத்துக்கு என்றைக்குமே கட்டுப்பட்டு நிற்க மாட்டாங்க. நல்ல குணம் கொண்ட இவர்களுக்கு எப்போவுமே தொல்லையும் தொந்தரவும் இருக்கும். அதாவது இறையருள் இவர்களுக்கு துணை நிற்பதனால எதை பற்றியுமே இவங்க கவலைப்பட தேவையில்லைங்க.
ஆயிரத்தெட்டு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கான தீர்வை இவங்க கண்டு அதை சரியான முறையில் அணுகி அதில் வெற்றியும் கொள்வார்கள். இவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளே இவர்கள் வாழ்க்கையின் வளர்ச்சி தான், முன்னேற்றத்துக்கான ஒரு பாதை தான். அதனால் எப்பவுமே இறைவன் இவர்களுக்கு துணை இருப்பாருங்க. முருகரும் சிவனும் இவர்களுக்கு துணை தான். ஏன்னா செவ்வாய்க்கு காரகம் அப்படின்னாலே முருகன், போர்க்கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய்க்கு முருகர் வருவார். அந்த கோபம் வேகம் முருகர்கிட்ட இருக்கும், அந்த ஒரு தன்மை. இயல்பாக காலபுருஷ தத்துவப்படி இது எட்டாம் இடம் ராசியாக வர்றதுனால அந்த அமைப்பில் சிவனுக்கும் இதில் ஒரு பங்களிப்பு உண்டு. அதனால் இந்த கிரகங்களுக்கு இந்த நிலை இருக்கிறதுனால இந்த ராசியில் பிறப்பெடுத்தவர்களுக்கு எப்போவுமே போட்டிகள் கூடவே இருக்கக்கூடிய ஒன்று தான். அதே மாதிரி இவர்களை பொறுத்த அளவுக்கு எப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை எல்லா விதத்திலும் தப்பித்து வெளிவரக்கூடிய அந்த தந்திரமும் தன்மையும் இருக்கும். எப்போவுமே அடுத்தவங்க வம்புக்கு நிச்சயமாக போக மாட்டாங்க. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ரொம்ப சாது, பொறுமையாக இருப்பாங்க. யார் வம்பு தும்புக்கும் போகக்கூடாதுன்ற எண்ணம் மனசில் நிச்சயமாக இருக்கும், ஆணித்தரமாக இருக்கும். ஆனால் சூழ்நிலையின் வசம் இவங்களை வம்படியாக ஒருத்தவங்க வம்புக்கு வந்து இழுத்தா அவ்வளோ ஈஸியாக விட்டுடவும் மாட்டாங்க. அதான் உண்மை. அதனால் விருச்சக ராசியை முடிஞ்ச வரைக்கும் நண்பர்களாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எதிரியாக ஆக்கிக்கிட்டிங்கன்னா வேலியில் போகிற ஓனானா வேட்டிக்குள்ளே விட்ட கதைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேவையில்லாமல் சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிறதுக்கு சமம். அதனால் விருச்சக ராசியை நண்பர்களாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னுவாங்க. இந்த விருச்சக ராசி எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக பொறுத்து போகிற மாதிரியான ஒரு குணம் கொண்ட ஒரு நபரை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, அடா அவன் கிடக்கிறான், பத்து பிசாக்கு போட மாட்டான், எதுக்கும் கோவப்பட மாட்டான், எந்த விஷயத்துலையுமே வந்து எதிர்த்து பேச மாட்டான். அதாவது எதிர்த்து பேசுகிறவன் கோவப்படுறவன் எல்லா இடத்துலையும் கோவப்படுவான், எல்லா இடத்துலையும் எதிர்த்து பேசுவான். ஆனால் ரொம்ப சாதுவாக இருக்கிற ஒருவர் ஒரு கோவப்படுறாங்கன்னா அந்த இடத்துல அந்த கோவத்தின் தாக்கத்தின் வெளிப்பாடு மிகப்பெரிய விரயத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். அந்த மாதிரியான டைப் தான் விருச்சகம். பொறுத்து போவாங்க, தான் உண்டு தான் வேலை உண்டு, ஒதுங்கியும் போவாங்க. ஆனால் சில விஷயங்கள்ல ரொம்ப அவங்கள போட்டு நோண்டிட்டு இருந்தீங்கன்னா அவங்க திரும்பினாங்கன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. நினைவில் வச்சுக்கிட்டு விருச்சக ராசியை கையாள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா விருச்சகம்ன்றது ஒரு தேள் தான். அதை கையில் வச்சுட்ருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் எந்த டிஸ்டர்பும் பண்ணலாம், அது மாதிரி போயிட்டே இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கனாவே அதனுடைய வேலை என்னவோ அதை காட்ட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தான் அது நல்ல விதம்னு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் நல்ல விதத்தில் விருச்சக ராசியோடு பழக்கம் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லதும் கூட. விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு நான் பெருமைக்கு சொல்லணும்னு சொல்லலைங்க, அது இயல்பு தான். போட்டிகள் இருக்கும். எப்படா நீங்கள் ஒரு ஒரு படி கீழே இறங்குவீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவன் அதை மகிழ்ச்சியாக ரசிப்பான். உங்களை தள்ளி வர்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்குங்க, தெரியும் உங்களுக்கு இவன்லாம் எதிரின்னு தெரியும். ஆனால் நீங்கள் வீணாக போயிட்டு அவங்ககிட்ட ஒப்பு வச்சுக்க மாட்டீங்க, உங்கள் வேலையை மட்டும் கவனம் செலுத்துவீங்க. ஆனால் மீறி உங்கள் உங்கள் வழியில் அவங்க குறுக்கிடுறாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக அவங்கள விட்டுடவும் மாட்டீங்க. அதுதான் வந்து உண்மையும் கூட. அதனால் விருச்சக ராசி எந்த சூழ்நிலையிலும் எதை பற்றியும் பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே பல ஆங்கிளில் யோசிக்கக்கூடிய அந்த தந்திரமும் தன்மையும் விருச்சகத்துக்கிட்ட இருக்கும். இந்த மாதிரி இன்னும் எண்ணற்ற நற்குல நற்குணங்கள் இருக்குது. அதாவது உங்களுடைய இறக்கங்கள், அதாவது உங்களுடைய சரிவுகளை சந்திச்சா அந்த இடத்துல உங்களால் நிதானம் இருக்க முடியாது. நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா இன்னும் பல விஷயங்களை சாதிக்கலாம். எதுக்கும் கோவப்படாதீங்க, எதுக்கும் பதட்டப்படாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. இந்த விருச்சக ராசிக்கு ஒரு ஒரு நல்ல குணம் என்னென்னா, ஒருத்தரை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு வச்சுங்களேன், இவங்க மனசார அதை ஏற்றுக்க முடியாது. ஒருத்தவங்க மனம் வருந்துறதுக்கு இவங்க காரணமாக இருந்தால் அதை இவங்க மனம் ஏற்றுக்காது. உண்மையாலே அது உண்மைதான். அவங்க மனசார அதை உணருவாங்க. வெளியே காட்டிக்கலனாலும் கூட அந்த மனதுக்குள்ளே அது இருக்கும். அதனால் விருச்சக ராசி அன்புக்கு கட்டுப்பட்டவங்க தான் எப்போவுமே. தெய்வ அருள் எப்போவுமே உங்களுக்கு இருக்குங்க. நல்ல குணம், நல்ல மனசு படைச்ச இவங்க யார் வம்பு தும்புக்கும் போக மாட்டாங்க. நிதானம் இருக்கும். ஆனால் பல பிரச்சனைகள் இருக்குங்க இவங்க வாழ்க்கையில், எவ்வளோ பிரச்சனைகள். அதுதான் சொன்னேன், எந்த ஒரு சூழ்நிலையும் தனக்கானதாக மாற்றிக்குவாங்க. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அந்த இடம் தனக்கானது, அது தனக்குன்னு ஒரு நிலைப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மை, அதை சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த ஒரு பக்குவம் இருக்கிறதுனால எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேணாம். நிச்சயமாக வாழ்வியலில் உங்களுடைய வளர்ச்சி இனி நல்லாவே இருக்கும். படிப்படியான முன்னேற்றம் தான் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு. சடனாக கொண்டு போகிறத விட படிப்படியாக கொண்டு போகிற ஒரு முன்னேற்றம்ன்றது உங்கள் வாழ்வியலில் நிலையாகவும் நிரந்தரமாகவும் அனுபவம் உரியதாகவும் அதீத சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்கும். அதனால் படிப்படியான முன்னேற்றமே விருச்சக ராசிக்கு வாழ்வியல் வெற்றியை தரும். நிச்சயமாக உங்கள் நல்ல குணம், நல்ல மனதிற்கு நிச்சயம் இனி வரக்கூடிய காலகட்டம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. எந்த விஷயத்துலையுமே வந்து கூடுதல் கவனமாக இருக்கிறது விருச்சக ராசிக்கு எப்போவுமே ரொம்ப நல்லது தான். ஏன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் நீங்கள் ஒரு சின்ன திங்கிங் பண்ணி பாருங்கள். உங்களை சுற்றி இருக்கிறவங்கள யாரெல்லாம் உங்களுக்கு நன்மை வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாமே வந்து உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. யாரெல்லாம் உங்களுக்கு கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் நடிக்கிறத நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. சூழ்நிலைகள், காலம் கைவசம், காலம் அதை உங்களுக்கு கண் காட்டி இருக்கும். கண்டிப்பாக அதான் உண்மை. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான பல பதிவுகளை பார்க்கலாம். இன்னும் கூடுதலான தகவல் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.